என்னங்க இது, நான் சாம்பாரில் இருக்கிறேன், கூட்டில் இருக்கிறேன், பொரியலில் இருக்கிறேன், எல்லாத்துலேயும் இருக்கேன், ஏன் பிரியாணியில் கூட நான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு யாருன்னே தெரிய மாட்டேங்குது. என்னை ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. வரதுனா மூட்டை மூட்டையாக வரேன், ஆனால் 5க்கும் 10க்கும் தான் நான் வாங்கிட்டு போகிறாங்களே தவிர எனக்கு ரொம்ப பெருசாக யாரும் இங்கே மதிக்க மாட்றாங்க. ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலமை அப்படின்னு ஒரு காய் அழுதுச்சான். அதை வாங்கி விற்கிற வியாபாரி கூட என்னடா இது, இது மாதிரி அதை ஃபீல் பண்ணுதேன்ட்டு, சரி ரைட்டு, நீ யாருன்னு உனக்கு தெரியுமா, உன் பேர் என்னன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு என்னை எல்லோரும் பச்சை பச்சைன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு அது சொல்லுச்சு. இல்லை, உன் முழு பேரே வந்து பச்சை மிளகா அப்படின்னு சொன்னவங்க தான் அதுக்கே புரிஞ்சுது, ஓஹோ என் பேர் பச்சை மிளகாவா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பச்சை மிளகா கேட்டது, எனக்கு மட்டும் ஏன் இது மாதிரி ஒரு நிலமை அப்படின்ட்டு. உடனே அந்த வியாபாரி, இரு உன் தலையெழுத்தே நான் மாட்டி காட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு வேலை பண்ணார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் அந்த பச்சை மிளகாவை ஒரு அளவாக எடுத்து ஒரு பேக்கெட்டில் போட்டு பேக் பண்ணி வச்சிட்டாரு. சாம்பார் இந்த பச்சை மிளகா இவ்வளோ போட்டால் போதும், இந்த பேக்கெட்டில் இருக்கிறது, பொரியலுக்கு இவ்வளோ போட்டால் போதும், பிரியாணிக்கு இது போட்டால் போதுன்ற மாதிரி எல்லாத்தையும் பேக்கெட் போட்டு விற்க ஆரம்பித்தார். ஸோ அந்த குவாலிட்டி அந்த குவான்டிட்டி பார்க்கும்போது எல்லாருக்கும் ஈஸியாக போச்சு, எவ்வளோ வாங்கி எடுத்துகிட்டு போனால் நம்மளுக்கு போதும்ன்ட்டு. ஸோ எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி பேக்கெட்லேருந்து எல்லாருக்கும் வாங்கிட்டு போயிட்டாங்க. அந்த பச்சை மிளகாக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அவர் விற்கிற வியாபாரிகிட்ட ரொம்ப நன்றி சொல்லுச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யார், எங்கே இருக்கிறீங்க, என்ன வாழ்க்கையில் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னு ஒன்றுமே புரியாத ஒரு பட்சத்தில் ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்மளுக்கு மேலே ஒரு குருநாதர்னு ஒருத்தர் இருப்பார். அவர்கிட்ட கேட்டால் தான் நம்ம யார் அப்படின்ற ஒரு விஷயத்தையே நம்மளுக்கு கிளாரிஃபை பண்ணுவார். இந்த உலகத்தில் யார் கூட எப்படி பழகணும், எந்த அளவுக்கு உங்களை அழகாக அவங்ககிட்ட கொடுத்தா உங்களை மதிப்பாங்களோ அந்த அளவுகோல்லேருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு கொடுப்பார். அதை கொடுக்குற ஒரே ஆள் யாருன்னா குருநாதர் மட்டும்தான். ஒரு குருநாதர் இல்லாத ஒரு வாழ்க்கை, மற்றவங்க கையில் போய் நீங்கள் மாட்டின மாதிரி 5க்கு 10 வாங்கின்னு போயிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு மிச்சம் மீதி தூக்கி போடுவாங்க. அப்புறம் காஞ்சி போனவொன்னு தூக்கி குப்பையில் போட்டு போயிட்டே இருந்துருவாங்க. ஸோ உங்களை நீங்களே வேல்யூ பண்ணிக்கணும், மற்றவங்களுக்கும் உங்கள் வேல்யூ காட்டணும், நீங்களும் ஒரு பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா ஒரு குரு இல்லாமல் இது நடக்காது.